இன்னைக்கு புரட்சி பேசுகிறவர்கள், feminism பேசக்கூடியவர்கள், நாங்கள் முற்போக்குவாதிகள் என்று பேசக்கூடியவர்கள், டைட்டா சட்டையும் ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டுக்கொண்டு கிப்பி வெட்டி கொண்டால் அது மாபெரும் பெண் விடுதலை என்று பேசக்கூடிய மேலானவர்கள். இன்னைக்கு மீடியா அப்படிதான் நம்ம சொல்லி கொடுக்குது. இதெல்லாம் போட்டாதான் மாடர்ன், நாகரிகம், ட்ரெண்டிங், அறிவு, முற்போக்கு, விளக்கமா இருக்கு.
Allahu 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 Allah Allahu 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 Allah Allahu Allahu.
அவ்வளவு சாதாரணமாக இங்க இது வந்து சேரல. லெகின்ஸ் அப்படிங்கிற கலாச்சாரம் மிகப்பெரிய கலாச்சாரமா இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்கு. சைடு ஓப்பன் டாப் போட்டு சுதந்திரமான எங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட விட மாட்டேங்கிறீங்க, ட்ரெண்டிங்கா இருக்க அனுமதிக்க மாட்டீங்க. அந்த ஹீரோயின் போட்டு அவ எவ்வளவு அழகா இருந்தா, இந்த சீரியல்ல அவ என்னென்ன காஸ்டியூம்லாம் போட்டா, எங்களை போட விட மாட்டேங்கிறீங்க. டிசைனர் பிளவுஸ், டிசைனர் சுடிதார் இல்லாம இன்னைக்கு எந்த பொருளும் எந்த ப்ராடக்ட்டும் விற்கிறது இல்லை. தாவணி போடுற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, சேலை உடுத்துற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தைக்கிற மேல் சட்டைக்கு பின்னாடி சதுரம், செவ்வகம், முக்கோணம், அருங்கோணம், வட்டம், ஹார்டின்னு அதுல ஜமிக்கி ஜிமிக்கி எல்லாத்தையும் ஒட்டி எல்லா கல்லுகளையும் கொண்டு போய் ஒரு காரியையே அதுல கொண்டு போய் நிப்பாட்டி அதுல ரெண்டு நாட்டு தொங்கும், ரெண்டு கயிறுல கட்டி கீழே ரெண்டு குண்டுமணியை தொங்க விட்டிருப்பார்கள். அது என்ன கண்டுபிடிப்புன்னு நானும் எல்லார்கிட்டையும் விசாரிக்கிறேன். அதுக்கான என்ன ரீசன்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. டிசைனர் பிளவுஸ் போடலைன்னா நீ பொம்பளையே இல்லைன்னு நீ ஒரு காலத்துல சொன்னாலும் சொல்லுவாங்க போல. அதுக்கு அந்த டெய்லர் உசுறு அத்து எடுத்து இது சரியில்லை அது சரியில்லை, நீங்க எப்படி இப்படி பண்ணலாம், நான் இந்த டிசைன்ல கேட்டேன், 1 கோடி ரூபாய் உங்களுக்கெல்லாம் தரணும், வேணாம் 10 கோடி ரூபாய் இந்த அரங்கத்தில் இருக்க எல்லாருக்கும் நான் கொடுத்துட்டு போறேன்னு வச்சுக்கிறேங்களேன். என் கையில ஒரு பைசா கிடையாது, ஒரு கற்பனை தானே, காசா பணமா என்ன வஞ்சனம். 10 கோடி ரூபாய் உங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு போறேன், ஒரே ஒரு கண்டிஷன், உங்கள் முதுகை நீங்கள் உங்கள் கண்களால் பார்க்க வேண்டும். அடடா எவ்வளோ அழகா இந்த முதுகு இருக்கு, எம்புட்டு அருமையா டெய்லர் தச்சிருக்காரு, இதை போட்டதுனால என்னுடைய முதுகு எவ்வளவு அழகாக இருக்கிறது, பார்க்க முடியுமா? நீங்க கண்ணாடியில பார்த்தா கூட அது மாயபிம்பமாகத்தான் தெரியுமே தவிர நிஜபிம்பமாக தெரிய வாய்ப்பில்லை. 10 கோடி ரூபாய் கொடுத்தால் கூட என் முதுகை என்னால் பார்க்க முடியாது என்பது சத்தியமான உண்மை என்றால், யாரு பார்ப்பதற்காக, யாரு உன் முதுகை நல்லா இருக்குன்னு சொல்றதுக்காக இந்த கருமத்தை செய்ய வேண்டி இருக்குன்னு கேட்க வேண்டியிருக்கு. மயான அமைதி. இன்னைக்கு புரட்சி பேசுகிறவர்கள், feminism பேசக்கூடியவர்கள், நாங்கள் முற்போக்குவாதிகள் என்று பேசக்கூடியவர்கள், டைட்டா சட்டையும் ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டுக்கொண்டு கிப்பி வெட்டி கொண்டால் அது மாபெரும் பெண் விடுதலை என்று பேசக்கூடிய மேலானவர்கள்.
இன்னைக்கு மீடியா அப்படிதான் நம்ம சொல்லி கொடுக்குது. இதெல்லாம் போட்டாதான் மாடர்ன், நாகரிகம், ட்ரெண்டிங், அறிவு, முற்போக்கு, விளக்கமா இருக்கு. அப்படிதானே சொல்லி கொடுக்குறாங்க. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு வரலாறு. 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி கன்னியாகுமரி மாவட்டத்துல, அப்ப கேரளா எல்லாம் ஒன்னாதான் இருக்கு, நாஞ்சலி அப்படிங்கிற ஒரு பெண் இருந்தா. அவள் அந்த ஊர்ல நங்கேலி என்று சொல்லுகிறார்கள். 29 வயது இளம் பெண். பிராமின்ஸ் சொல்லக்கூடிய உயர்ந்த ஜாதியை தவிர வேறு யாருமே மேல் சட்டை போட முடியாது. நீங்க நெட்ல எடுத்து பாருங்க, பாவாடையை மட்டும் கட்டிக்கிட்டு வெறும் மேலோட ட்ரெஸ்ஸே இல்லாமல் பெண்கள் தெருவுல நடக்கணும்னா ஆண்கள் முன்னாடி அப்படித்தான் போகணும். கேட்பதற்கே நமக்கு கூசுது. அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆணுக்கு இல்லாத மார்பகங்கள் உனக்கு இருக்கு, நீ உன் உடம்ப மறைச்சுக்கிறணும்னா நீ இந்த சாதியை சேர்ந்தவள், இந்த சமூகத்தை சேர்ந்தவள், நீ உயர் சாதியில பிறக்கல, அதனால அரசாங்கத்துக்கு முளைவரி என்ற ஒரு வரியை தலைவாழை இலையில் வைத்து செலுத்தணும். அந்த முளைவரின்ற காசை கட்டுனா தான் நீ மேல சட்டை போட்டுக்கிட்டு தெருவில் நடக்கலாம். முளைவரி கட்டுறதுக்கு உனக்கு வசதி இல்லையா, நீ ஏழையா இருக்கிறியா, உனக்கு வந்து மேல் சட்டை போட அனுமதி இல்லை. இந்த நாஞ்சலி என்கிற நங்கேலி கிட்ட வந்து அதிகாரிகள் கேட்கிறாங்க, நீ முளைவரி கட்டாமல் மேல் சட்டை போட்டிருக்கிற, வரியை கட்டணும், இல்லைன்னா உன்னை தூக்குல போட்டுருவோம், தலையை சீவிடுவோம்ங்கிறாங்க. கொதிச்சு போறா. என்னுடைய மானத்தை மறைத்துக் கொள்வதற்கு, என்னுடைய உடலை நான் முழுமையாக மறைத்து என் கண்ணியத்தை பேணுவதற்கு, என் பெண்மையை காப்பாற்றிக் கொள்வதற்கு உனக்கு நான் வரி செலுத்தணும், இல்லைன்னா நீ வந்து என்னை தலையை சீவிடுவன்னா நீ என்னடா என் தலையை சீவுறதுன்னு சொல்லிட்டு அருவாளை எடுத்து தன் மார்பகங்களை அறுத்து வீசி அதே தலைவாழை இலையில வச்சு விட்டு எரிஞ்சிட்டு செத்து போறான். அவள் உடல் எரிக்கப்பட்ட போது இந்த முளைவரி என்கிற சட்டமும் எரிக்கப்பட்டுதான் இன்னைக்கு எல்லோரும் ஆடை உடுத்தலாம், எல்லா பெண்களுக்கும் அந்த உரிமை உண்டுங்கிறத இந்த நாட்டுல வாங்கி கொடுத்தது நங்கேலி என்கிற ஒரு பெண் என்பதை மறந்துடக்கூடாது. ஒரு பெண் தன்னுடைய உடலை முழுமையா மறைச்சுக்கிறணும், ட்ரெஸ் போட்டு கவர் பண்ணிக்கிறணுங்கிறதுக்காக செத்து போய் வாங்கி கொடுத்த உரிமையை நான் ட்ரெஸ் குறைச்சுதான் என் உரிமையை நிலைநாட்டுவேன்னா இது என்ன அயோக்கியத்தனம்? எந்த ஆண் லெகின்ஸ் போடுறான்? எந்த ஆண் டைட்டா டிஷர்ட் போட்டு சுத்திட்டு இருக்கான்? ஐஸ் மலையில டான்ஸ் ஆடும்போது எந்த ஆண் தொப்புள் தெரிகிற மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வர்றான்? அவனுக்கு மட்டும் coat, suit, tie, shoe, socks, இந்த கழுத்து ஓட்ட வழிய கூட குளிர் போயிடக்கூடாதுன்னு. ஆனால் இவளுகளுக்கு என்ன ட்ரெஸ்ஸு? எல்லாம் சகலமும் தெரியணும் கேமரா ஆங்கிளுக்கு. ஏன் அவளுக்கு குளிராதாமா?
அதை பார்த்து விட்டு எனக்கு இந்த ட்ரெஸ் வேணும். இங்க இருக்கிற பெண் பிள்ளைகள் சொல்லுங்க, நாங்க லெகின்ஸ் பயன்படுத்துறது இல்லைன்ட்டு. என் வீட்டில் லெகின்ஸ் இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். லெகின்ஸ் போட்டா யூட்ரஸ் கேன்சர் வரும். 2 பேர் கை தூக்குனதுக்கு நன்றி, கீழே போட்டுருங்க, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா டைட்டான ட்ரெஸ்ஸு, டைட்டா போடுகிற எந்த ட்ரெஸ்ஸுமே புற்றுநோயை விளைவிக்கும். நீங்க உரிமையை அப்புறம் பேசிக்கிறலாம், முதல்ல உடம்ப காப்பாத்திக்கிறீங்க, அப்புறம் மற்றதெல்லாம் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா அப்புறம் பேசலாம். கண்ணியத்தோடு உடை உடுத்த முடிகிறதா நம்மளால? என்னை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாம ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுற முடியுதா என்னால? ஏன் டைட்டா ஃபிட்டா போடணும்னு நினைக்கிறீங்க? ஏன் ஒல்லியா தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும்னு நினைக்கிறீங்க? ஃபேர் அவர் கிரீமையும் அதையும் இதையும் போட்டு அப்படி வெள்ளையாயிரணும். 7 நாள்ல வெள்ளையாக முடியுமாமா? 7 நாள்ல சிகப்பழக ஆக முடியுமா? கருப்பா இருக்கிறதுல என்ன பிரச்சனை? கொஞ்சம் புசு புசுன்னு இருக்கிறதுல என்ன பிரச்சனை? பெண்கள் ஏன் ஃபிட்டா தான் இருக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்க? 1.5 இட்லியை சாப்பிட்டு வர்றீங்க, 2.5 இட்லி சாப்பிட்டா நான் கொஞ்சம் வெயிட்டு போட்டுருவேன், மாப்பிள்ளை கிடைக்காது. என்னம்மா, ஏன் யார் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறது? நான் சாப்பாட்டை தவிர்த்துட்டு வந்தாலும் வருவேன், நான் கொஞ்சம் உடம்பு போட்டேன்னா ஐயோ போச்சே. இதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்றது? நல்லா சாப்பிடுங்க, லூஸா ட்ரெஸ் பண்ணுங்க, உங்க உடம்பை எக்ஸ்போஸ் பண்ணாத மாதிரி கண்ணியத்தோடு ட்ரெஸ் பண்ணுங்க. எல்லோரும் சொல்றது மாதிரி அவன் பார்த்துருவான் இவன் பார்த்துருவான் அதனால நீ இப்படி ட்ரெஸ் பண்ணுன்னு நான் எங்கேயும் எந்த கூட்டத்திலையும் நான் சொல்வது கிடையாது. உன்னுடைய உடல் என்பது பேராற்றல் மிக்கது. எப்படி வைரம்ங்கிறது பொக்கிஷம் அப்படின்னா நிலத்தோட அவ்வளோ ஆழத்துல கொண்டு போய் வச்சு பத்திரமா அதை வைரமா உருவாக்கி பாதுகாப்பு பண்ணி இறைவன் வச்சிருக்கிறானோ, அப்படி பெண்ணின் உடல் என்பது பேராற்றல் மிக்கது, கண்ணியம் மிக்கது. உணர்வில் மட்டுமல்ல உடையிலும் நான் கண்ணியம் மிக்கவள் என்பதை நாம் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டிய தேவை இருக்கு. எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி ட்ரெஸ் போடாதீங்க. யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் பயலுகளுக்கு ஏன் தயாரிக்கிறது இல்லை உலகத்துல? ஒரு பெரிய பார்ட்டி அப்படின்னா ஆண் கோட்டு சூட்டு போட்டு வர்றதும் பொம்பளை பிள்ளைங்க எக்ஸ்போஸ் பண்ணி ஃப்ராக் போட்டு வர்றதும் தான் வெஸ்டர்ன் கல்ச்சர்னா அந்த கல்ச்சர் நமக்கு தேவையில்லை. இதுல அம்மா அப்பா கூட எவ்வளவு சண்டை. எங்க அம்மா அப்பா எங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க, எங்க உணர்வுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க நினைச்ச ட்ரெஸ்ஸை வாங்கி தர மாட்டாங்க, ட்ரெஸ்ஸை கூட எங்களால் நாங்க நினைச்ச மாதிரி ஸ்டிச் பண்ண முடியல, போட முடியல. இதை அழகு என்று நினைக்கிறீர்களா? எது தெரியுமா உண்மையான அழகு? எது உண்மையான அழகுன்னு சொல்லட்டுமா? அன்னை தெரசாவினுடைய புகைப்படத்தை எடுத்து பாருங்கள். 80 வயசுக்கு மேல முகமெல்லாம் சுருங்கி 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 தொழுநோயாளிகளை கையால எடுத்து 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 அனாதை பிள்ளைகளை எடுத்து எடுத்து வளர்த்து அந்த முகமெல்லாம் விரலெல்லாம் சுருங்கி போய் நிற்பாங்க.
5 ரூபா காசோடு அவங்க இருந்த இடத்துல இருந்து வெளியில வந்து ஒரு தனி பெண்ணாக இந்த நாட்டுக்கும் இந்த அனாதைகளுக்கும் சர்வீஸ் பண்ணணும்ட்டு வெளியில வந்த அந்த முகத்தை பாருங்கள். அதை விட பேரழகு எந்த அழகிக்கும் கிடையாது, வேறு யாருக்கும் கிடையாது. அதான் அழகு. கருப்பா இருக்க பிள்ளைங்களா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறீங்க, உங்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் இயற்கையாகவே ரொம்ப அதிகம். நீ கருப்பா இருக்கியா அப்படிங்கிற மனநிலையில யாராவது பார்த்தா சிரிச்சிட்டு கடந்து போங்க, உங்களுக்கு ஆயுசு அதிகம், நிறைய நல்ல பணிகள் செய்யறதுக்கான வாய்ப்பு அதிகம். எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் தொப்புள் இருக்குல்ல, டவுட் இல்லை. எல்லா ஆண் பிள்ளைகளுக்கும் தொப்புள் இருக்கா? இருக்கு, அதுலயும் எந்த டவுட்டும் இல்லையே. அது எதனுடைய அடையாளம்? அம்மா வயிற்றுக்குள்ள நம்ம குழந்தையா முதல் மாசம் உருவாகும் போதே அவளுடைய கருப்பைக்கும் நம்மளோட வயிற்றுக்கும் ஒரு சின்ன டியூப் கனெக்ட் ஆயிரும். அவ இட்லி, தோசை, பொங்கல், பிரியாணின்னு என்ன சாப்பிட்டாலும் அது அப்படியே கிரைண்டர்ல உள்ள அரைச்சு அந்த டியூப் வழியே அப்படியே நம்ம வயிற்றுக்குள்ள போயிடும். அப்படிதானே? நான் கரெக்டாக தானே சொல்றேன்? இல்லை, அது கரெக்ட் இல்லை. அவ என்ன சாப்பிட்டாலும் அது ரத்தமா கன்வெர்ட் ஆகி அந்த ரத்தம் மட்டும்தான் அந்த டியூப் வழியா கனெக்ட் ஆகி நம்ம வயிற்றுக்குள்ள போயிட்டே இருக்கும். நம்ம வாய்க்குள்ள 10 மாசமும் ஒரு துளியும் போகாது, ரத்தம் மட்டும்தான் டியூப் வழியா போய்கிட்டே இருக்கும். சைக்கிள் டயர்ல காத்தடிக்கும் போது அந்த டியூப் வழியா எப்படி காத்து மட்டும் போகுமோ அப்படி இந்த டியூப் வழியா பிளட்டு மட்டும்தான் 300 நாள் 10 மாசமும் போய்கிட்டே இருக்கும். 10 மாசம் கழிச்சு பிறந்து வெளியே வந்துருவோம். தொப்புள் கொடியை வெட்டிடுவாங்க. குழந்தை வயிற்றை சுத்தி, உங்க வயிற்றை சுத்தி ஒரு துணியை சுத்தி வச்சிருப்பாங்க. ஒரு வாரம் 10 நாள்ல அது உதிர்ந்துரும். அந்த அடையாளம் தான் தொப்புள், ஆம்பளை பிள்ளைக்கும் பொம்பளை பிள்ளைக்கும். அது என்ன அடையாளம்? இந்த உலகத்திலேயே அதிக முறை ரத்த தானம் செய்தவர்கள் யார்? இந்த சுதந்திர தினம், குடியரசு தினம்லாம் வரும்போது ஒரு பாட்டில் ரத்தம் கொடுத்துட்டு ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல போட்டுட்டு நான் ரத்தம் கொடுத்தேன், ரத்தம் கொடுத்தேன், ரத்தம் கொடுத்தேன், நைட்டு 12:45 எடுத்து பார்த்து எத்தனை லைக்கு, 24 பேர் போட்டிருக்கிறான். தூ, இது ஒரு நாடா? தனக்கான அங்கீகாரத்தை தேடிக்கொண்டிருக்கிற சமூக சேவகர்களுக்கு மத்தியில் உலகத்திலே யாருப்பா அதிக முறை இரத்த தானம் செய்தவர்கள்னு எங்காவது யாராவது கேட்டால், என்னுடைய அம்மா அவளுடைய கருப்பையில் என்னை 300 நாட்கள் வைத்திருந்து நொடி நொடியாக ரத்தத்தை கொடுத்தாள்ல, அவதான் உலகத்திலேயே அதிக முறை இரத்த தானம் செய்தவள். பெருசா தட்டிக்கிறணும் உங்க அம்மாவுக்கு இதுக்கெல்லாம். என்னைக்காவது உங்க அம்மா நீங்க கேவலமா பேசும்போது, உனக்கெல்லாம் என்னம்மா தெரியும், நீ வாயை மூடிட்டு சும்மா நய நயன்னு பேசிக்கிட்டு இருக்காத, நீ என்ன சமைக்கிற, அந்த ஹோட்டல்ல எப்படி செஞ்சாங்க, அந்த விருந்துல எப்படி செஞ்சாங்க, அவளோட அம்மா எப்படி செஞ்சாங்க அப்படின்லாம் நீங்க உங்க அம்மாவோட உணவை புறக்கணிக்கும் போது என்னைக்காவது வந்து நான் உனக்கு எவ்வளோ ரத்த தானம் பண்ணேன் தெரியுமாடா அப்படின்னு உங்க அம்மா சொல்லியிருப்பாளா? இதை பத்தி பேசியிருப்பாங்களா? கடந்து போயிருப்பா, அவளுக்கே தெரியாது நிறைய பேருக்கு.
ஜஸ்ட் லைக் that அம்மாவை புறக்கணிக்கிறது. அவெல்லாம் யார், சும்மா. இப்போ ஒரு எதிரி யார் அப்படின்னு கேட்டால் கண்ணு முன்னாடி அம்மா வந்து நிற்பா. நிறையா வீட்டில் சொல்கிறேன், நிறையா பொம்பளை பிள்ளைகளுக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கிறது இல்லை. இந்த அம்மா எதை பற்றியும் பேசிக்கிட்டு, நம்மளை ஸ்ட்ரிக்டாக பார்த்துக்கிட்டு, நம்மளை சந்தேகப்பட்டுக்கிட்டு, எந்நேரம் பார்த்தாலும் ஃபோன் தானா உனக்கு நீ கேள்வியை கேட்டுக்கிட்டு, இவளுக்கு இதுதான் வேலை, பேசாமல் எங்கேயாவது போயிடலாமான்னு இருக்குடி, செத்து போ. பெத்த தாயை மதிக்காம அவளை எதிரியா நினைச்சுக்கிட்டு எங்கேயாவது போயிடலாம்னு இருக்குடி அப்படின்னு இங்க வந்து அழுதுகிட்டு இருக்கிறது. உங்களுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கு இங்க எம்பிட்டு லெக்சரர்ஸ் வேற, அதையும் நாங்க பார்க்கணும். நொடி நொடியாக ரத்த தானம் கொடுத்தவள். நீங்க பிறந்துட்டீங்க, உங்களுக்கு இப்ப வாயில ஏதாவது கொடுக்கணும். இத்தனை நாள் தொப்புள் கொடி வழியா போயிட்டு இருந்துச்சு. அந்த மார்பகங்கள்ன்ற கருவி எப்படித்தான் இறைவன் படைச்சானோ, எப்படித்தான் இயங்க வச்சானோ, ரத்தம் பாலாக மாறி உங்க வாய்க்குள்ள போகணும். உலகத்தின் பேரதிசயம்னு ஏதாவது கேட்டா நான் தாய்ப்பால் தான் சொல்லுவேன், தாஜ்மஹால்னு சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா? உலகத்துல இந்த நொடி கொரோனா உட்பட ஓமைக்ரான் உட்பட எத்தனை வியாதிகள் இருக்கோ அத்தனைக்கும் எதிரான நோய் எதிர்ப்பு சக்தியையும் சேர்த்து அந்த முதல் ஒரு மணி நேர தாய்ப்பாலில் இருக்கிறது என்ற அறிவியல் சொல்லும்னா எத்தனை பெரிய பேராற்றல், பேரதிசயம். இதுக்குதான் இந்த கேமரா ஆங்கிள் வைக்கிறது. செருப்பால அடிப்பேன் நான் தான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றேன். எவ்வளவு பெரிய பேரதிசயம், இறைவனுடைய பேராற்றலின் அடையாளம். ஒரு உயிரை உருவாக்கி அந்த உயிரை வளர்த்தெடுக்கிற அந்த தாய்ப்பால் என்கிற அந்த புனிதமான விஷயத்தை தான் நீங்க ஆங்கிள் வைப்பீங்கன்னா உங்க கேமரா லென்ஸ் துருப்பிடிச்சு போகட்டும். வேற என்ன சொல்றது? பாவம், இங்க ஒரு கேமராமேன் வேற நிக்கிறார். அவர் நல்லவற்றை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவருக்கு இறைவன் எல்லா வளங்களையும் கொடுக்கட்டுமாக. ஆமீன். என்ன பண்ண சொல்றீங்க? நான் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கும்போது சின்ன கவுண்டருங்கிற படத்துல தொப்புள்ள பம்பரம் விட்டார்கள். இன்றைக்கு வரைக்கும் அதைத்தான் தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். கோமாளின்னு ஒரு படம் பார்த்தீங்களா? டிவியில வேற போட்டு தள்ளிட்டாங்க கொரோனா லாக்டவுன்ல. குடும்பம் குடும்பமா உட்காந்து பகத்சிங் வரலாற்றை பார்த்ததை போல எல்லா குடும்பமும் தாய் தகப்பனோட உட்காந்து பார்த்தாங்க. ஏன்னா யாரும் எங்கேயும் வெளியே போக முடியாது. பால் பாக்கெட் வாங்க போனா கூட அடிச்சாங்க போலீஸ்காரங்க. அப்போ உட்காருங்க எல்லாம் ஃபுல் அட்டண்டன்ஸ் டிவிக்கு முன்னாடி. ஆமாவா இல்லையா? மனச்சாட்சியோட சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஆமா.
நல்லா தெரியும் எனக்கு. அதுல முக்கியமான காட்சி என்ன தெரியுமா? ஒரு ரவுடி இன்னொரு ரவுடியை கொலை பண்ணணும். எங்கடா போலாம்? பஜ்ஜி கடைக்கு போடுவோம். ஏன்டா பஜ்ஜி கடைக்கு போகணும்? அங்க ஒரு அம்மா பஜ்ஜி போடுவாள்ல, அவ இடுப்பை பாக்குறதுக்காண்டி இந்த ரவுடி டெய்லி 4 மணி கரெக்ட் அட்டண்டன்ஸ் கொடுத்துருவான்ல. அப்ப அவன் மெய் மறந்துருவான்ல, அப்ப போட்டு தள்ளுவோம்டா, ப்ராஜெக்ட் சக்சஸ். 2ஆம் கிளாஸ் பையன் உட்காந்துருக்கான், 5ஆம் கிளாஸ் புள்ள உட்காந்துருக்கு, அப்பா அம்மா எல்லாம் உட்காந்துருக்காங்க, வயசான தாத்தா பாட்டியும் உட்காந்துருக்காங்க, எல்லாரும் உட்காந்துருக்காங்க. டிவியில படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த இடுப்பையும் மார்பகங்களையும் 5 நிமிஷம் ஃபோக்கஸ் பண்றாங்க. சைட்ல மியூசிக் போய்கிட்டு இருக்கு. எப்படியெல்லாம் அந்த கண்ணியத்தை உடைக்க முடியுமோ, எப்படியெல்லாம் கேவலப்படுத்த முடியுமோ எல்லாத்தையும் பண்ணானுங்க. கேமரா ஆங்கிள்ஸ், அந்த டைரக்டருக்கு, கேமராமேனுக்கு, எடிட்டருக்கு, அந்த மீடியாவுக்கு, இதை பார்த்தவர்களுக்கு, உங்களுக்கும் செய்தி தெரிஞ்சிருக்கு. அதனால அதை நான் சொல்றேன். இடுப்பு எலும்பு அப்படின்னு ஒன்று கருப்பைக்கு மேலே ஸ்டாண்டு மாதிரி பெண்களுக்கு இறைவன் படைச்சிருக்கிறான். ஒரு குழந்தை வெளியே வரும்போது அந்த ஸ்டாண்டு எலும்பு சுருங்கி விரியணும். ஒழுக்கமாக சுருங்கி விரிஞ்சாதான் குழந்தை வெளியே வரும், இல்லைன்னா குழந்தை செத்து போயிடும். அதுக்கு பேர் கருப்பை ஸ்டாண்ட். இடுப்பை சுற்றிய சுற்றெலும்பு பகுதி என்று ஒன்றை இயற்கையாக இறைவன் படைத்திருக்கிறான். அதனாலதான் அதை சதைப்பற்றோட இடுப்பு பகுதியில பாதுகாத்து வச்சிருக்கிறான். இந்த மாதிரியான ஒரு இடுப்பு காட்சியை வைக்க வேண்டும் என்று கதை எழுதிய அந்த தருதலை டைரக்டர், அந்த தருதலையான கதை எழுதிய கதாசிரியர், அதற்கு கேமரா ஆங்கிள் வைத்த அந்த தருதலையான கேமராமேன், அதை எடிட் பண்ணி வித்தியாச வித்தியாசமா போட்டு கட் பண்ண அந்த தருதலை எடிட்டர், இதுக்கு ஒரு ஸ்பெஷல் மியூசிக் போட்ட அந்த தருதலை மியூசிக் டைரக்டர்ஸ், அயோக்கிய பயல்களா நீங்கள் எல்லாம் உங்கள் தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வருகிற போது உங்கள் அம்மாவினுடைய அந்த இடுப்பு எலும்பும் இடுப்பு சதை பகுதியும் ஒழுக்கமாக சுருங்கி விரியவில்லை என்றால் செத்து போயிருப்பீங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா. எதை காட்சிப்படுத்துகிறீர்கள்? எதை காட்சிப்படுத்துறீங்க? உலகத்திலேயே அதிக முறை ரத்த தானம் செய்த அந்த தொப்புள் இன்னைக்கு காட்சி பகுதினா, ரிமோட் உங்க கையில இருக்கு, குடும்பத்தோட உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது சரியில்லை, அவன் தப்பு பண்றான் அப்படின்னு எல்லார் தலையிலையும் ஒரு கொட்டு கொட்டி, இப்ப நான் சொன்ன செய்தி அவங்களுக்கெல்லாம் சொல்லி நேஷனல் ஜியாகிரபி சேனலுக்கு டிவியை மாத்துங்க. யார் செய்வது? எந்த தலைமுறை செய்யும்? நீங்க என்ன ட்ரெஸ் போடணும், எதை ரசிக்கணும், யார் செலிபிரிட்டிங்கிறத டிவி முடிவு பண்ணிட்டு இருக்கு. தெரியுமா உங்களுக்கு?
என்ன கலர் லிப்ஸ்டிக் போடணுங்கிறத வரைக்கும் டிவியும் மீடியாவும் சொல்லிக்கிட்டு இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? இஸ்லாமிய பெண் பிள்ளைகளுக்கு இந்த இடம் மட்டும்தான் அனுமதி. தலையும் மறைச்சுக்கிறணும், எல்லாம் மறைச்சுக்கிறணும். ஒரு தலைமுடி கூட வசீகரத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது. இந்த இடம் மட்டும்தான் அனுமதி. நான் எத்தனை பிள்ளைகளை பார்க்குறேன் தெரியுமா? இந்த இடத்துல மட்டும் போடுறதுக்கு 28 ப்ராடக்ட்ஸ் இருக்கு. இங்கே மேலே, இங்கே மேலே, கீழே, இமைக்கு கீழே, அப்புறம் கண்ணுக்கு உள்ள, அப்புறம் இங்கே உதட்டுல, அப்புறம் இங்கே போடுறதுகளுக்கு 28 ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஒரு பொண்ணு என்கிட்ட லிஸ்ட் அவுட் பண்ணி ஹேண்ட்பேக்லேருந்து எடுத்து காமிச்சான். இத்தனையுமா அப்படின்னு மிரண்டு போனேன் நான். நிறைய விஷயங்கள் இருக்கிறது எனக்கு தெரியாது. மறுபடியும் சொல்றேன், என் செல்ல கண்மணிகளாக உங்களை நினைத்து, நான் சுமந்து பெற்றெடுக்காத பிள்ளைகளாக நினைத்து சொல்றேன், மேக்கப்பில் அழகு என்பது இல்லை. உங்களை நீங்க ப்ராஜெக்ட் பண்ணிக்கிற ட்ரெஸ்ஸில் அழகு என்பது இல்லை. அழகு என்பது எதுல இருக்குன்னா, நீங்க லேசா சிரிங்க பார்ப்போம், தேவதைகளாக இருக்கீங்கல்ல, லேசா சிரிக்கும் போதே இந்த கள்ளம் கபடமற்ற சிரிப்பு மட்டும்தான் பேரழகு. நீங்க எல்லா மேக்கப்பும் போட்டுக்கிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு உருன்னு வந்து உட்காருங்க பார்ப்போம், அரண்மனை 4, அவ்வளவுதான், வேற ஒன்றும் சொல்றதுக்கே இல்லை. பெண் பிள்ளைகளினுடைய சிரிப்பு, பெண் பிள்ளைகள் தேவதைகள், பெண் குழந்தைகள் பிறந்தால் நற்செய்தி என்று அறிவிப்பு செய்யுங்கள்னு இறைவன் திருக்குரான்ல சொல்லியிருக்காம்னா, நீங்கள் எல்லாம் தேவதைகள், அது மேக்கப்ல இல்லை. அப்படி உங்களை செய்ய சொல்லி ஒரு மீடியா சொல்லி கொடுக்குது. இங்க தெளிவு வரலைன்னா ஒரு இடத்துல நீங்க தோத்து போயிருவீங்க.